அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவஞான போதம் எட்டாவது சூத்திரத்தில் அடுத்த விளக்கத்தை மெய்கண்ட நாயனார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரியை, கிரியை, யோகம், ஞானம், நான்கு விஷயங்கள். நான்கு விஷயங்கள் முக்கியமான ஒரு நான்கு விஷயங்களாக சொல்கிறார். மாதா, பிதா, குரு, தெய்வம். அப்புறம் இதையே ச சரி மார்க்கம், யோக மார்க்கம், இந்த மாதிரி நாலு நாளாக இருக்கக்கூடிய அனைத்தையும் ஒரு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. சரியை அப்படின்னா பக்தி செய்து இறைவனை அடைவது. இந்த ஆன்மாவுடைய நோக்கம் என்னன்னா வீடு பேறு அடைதல். இந்த ஆன்மாவுடைய நோக்கம் வீடு பேறு அடைதல். அந்த வீடு பேறு அடைகிறதுக்கு நாம் இந்த நாளையும் செய்யணும். இறைவன் பக்தி செய்து இறைவனை அடைவது, கர்மாவை மாற்றி இறைவனை அடைவது, தியானம், வாசியோகம் போன்ற யோக முறைகளில் இறைவனை அடைவது, இறைவனை பற்றி அறிந்து இறைவன் சிந்தனையோடு எல்லாம் மாயை என்ற ஞானம் ஞான அறிவோடு இருந்து இறைவனை அடைவது. நாம் என்ன நினச்சிக்கிட்டோம், வாசி யோகம் மட்டும் செஞ்சா இறைவனை அடைந்து விடலாம், தினம் கோயிலுக்கு போய் பக்தி செய்துட்டு வந்தோம்னா இறைவனை அடைந்து விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் இதை நாளையும் நூறு சதவீதம் நான் எனக்கு பக்தி செய்ய தெரியும், பக்தி செய்யறதுல நூறு சதவீதம் செய்வேன், கர்மாக்களை குறைக்கிறதும் சில கர்ம வினைகள் சார்ந்த தொழில் தொழில் விஷயத்தில் வந்து என்னுடைய கடமை விஷயத்தில் வந்து நான் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கேன், வாசி யோகம் ஒரு அறுபது சதவீதம் கற்றுக்கிட்டேன், ஞானம் வந்து எனக்கு ஒரு எண்பது சதவீதம் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா out of four hundred three eighty தான் இருக்கும். நம்ம எப்போ அவுட் ஆஃப் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் எடுக்கிறோமோ அப்போ தான் வீடு பேர். இதுதான் இறைவனோட எழுத்து. சரியை அப்படின்னா பக்தி செய்யறது அப்படின்றதுக்கு மெய்கண்ட நாயனார் வந்து நானூறுக்கு நானூறு எடுத்தால் இறைவனை அடையலாம். அதுக்கு தான் வந்து ஒவ்வொரு இதுக்கும் நூறு நூறு அப்படின்னு வச்சுங்க அப்படின்னு சொல்லி. சில பேர் சரியைனா என்ன, எனக்கு சரியாக நீங்கள் சொல்கிறது புரியலீங்களா அப்படின்னா, நாம் வந்து ஒரு ஓவியம் வரைய போகிறோம் அப்படின்னு வச்சுக்குவோம். அதுக்குண்டான பொருளை வாங்கிறது, ப்ரெஷ்ஷு வாங்கிறது, பெரிய ப்ரெஷ்ஷு, சின்ன ப்ரெஷ்ஷு, பட்டை brush, colour colour, ink colour, mixed colour, water colour, paint colour அப்படின்னு வாங்குறது. இன்ட்ரெஸ்ட்டோடு இது எல்லாத்தையும் வாங்கி அதுக்குண்டான ஆயத்தத்தை செஞ்சு வைக்கிறோம். பார்த்தியா பார்த்தீங்களா? இந்த ஆயத்தம் செய்யும் முறை ஈடுபாடோடு ஈடுபாடு நம்மளுடைய இதில் நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, ஓவியம் மட்டும்தான், வரைதல் மட்டும்தான். அதே மாதிரி ஒரு மனிதனோட ஒரு ஆன்மாவோட நோக்கம் வந்து வீடு பேறு மட்டும்தான். ஆயத்தமாய் இதுக்குண்டான முறைகளை எல்லாத்தையுமே ஈடுபாடோடு, எப்படி ஓவியத்திற்குண்டானதை ஈடுபாடோடு ஆயத்தம் செய்வது சரி. ஆயத்தம் செய்த விஷயத்தை ச தயார் செய்வது. இப்போ ப்ரெஷ் வாங்கினா எடுத்து வைக்கணும், கலர் வாங்கினா மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணால் ஒரு கலர் கிடைக்கும், மூணு கலர் மிக்ஸ் பண்ணால் ஒரு கலர் கிடைக்கும். திக்காக சாஃப்டாக இது இந்த ம முறையில் இருக்கணும், அப்படி இப்படின்னு சில விஷயங்கள்லாம் செய்து அதுக்குண்டான கர்மாக்களை செய்து வைப்பது கிரியை. முழு கவனத்தோடு ஓவியம் வரைவது தான் யோகம். முழு கவனத்தோடு நேரங்காலமே தெரியாமல் நடுவில் ஒரு ஃபோன் வரும், ஃபோன் பேசுவோம், வச்சிருவோம், வரைவோம், ஃபோன் பேசுவோம், டிஸ்டர்ப் ஆகுவோம், வச்சிருவோம், வரைவோம், டிஸ்டர்ப் ஆகுவோம், வச்சிருவோம், வரைவோம். நேரங்காலம் தெரியாமல் நாலு மணிக்கு ஆரம்பித்தா பார்த்தா பதினோரு மணி ஆகிருக்கும். அடடா, இத்தனை மணி நேரம் ஓவியத்தில் போயிடுச்சு அப்படின்னு தன்னிலை மறந்து நேரங்காலமே தெரியாமல் வரைந்து கொண்டு இருக்கிறது இந்த யோகம். நிறைய ஓவியம் வரைஞ்சோன்னா அது கூட அனுபவம் கிடைக்கும். நிறைய யோ ஓவியம் வரைஞ்சாதான் ஓவியத்தை பற்றிய அனுபவம் கிடைக்கும். எங்கேயும் தேடி அலையாமல் யதார்த்தமாக ஒரு பொருள் கிடைக்கும் நமக்கு. எப்படின்னா, இப்போ கடைக்கு போகிறோம், அங்கே ஒரு ப்ரெஷ்ஷை பார்க்குறோம், நம்மள்ட்ட இருக்க ப்ரெஷ்ஷோட வித்தியாசமாக இருக்குது, இது தேவைப்படுமே அப்படின்னு வாங்கிக்கிறோம். இன்னொரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பேப்பரை பார்க்குறோம், இது ஓவியம் வரைய நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நமக்கு இருக்க இன்ட்ரெஸ்ட்டு கூட சார்ந்த பொருட்களை நம்மை அறியாமையே பர்ச்சேஸ் பண்ணுவோம். நம்மை அறியாமையே அதை பார்ந்து அதை சார்ந்து அதை சார்ந்து அதை சார்ந்து அதை சார்ந்து அதுலேயே பார்க்குறதுலாம் இது இலகுவாக நம்மள்ட்ட கிடைக்கிற மாதிரி அதுலேயே இருக்கும் வண்ணம் ஞானம்னு சொல்லுவாங்க. இப்போ ஓவியத்தை தூக்கிட்டு அந்த இடத்துல இறைவனை வைத்தால் இறைவனை சார்ந்து செய்வதற்காக வகுக்கப்பட்டது இந்த நாலு முறை. நாலு முறையும் நாம் சரிவர செய்திருக்க வேண்டும். வள்ளலார் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், சரியை என்பது நான்கு, கிரியை என்பதும் நான்கு. சரியையில் சரியை உண்டு, சரியையில் கிரியை உண்டு, சரியையில் யோகம் உண்டு, சரியையில் ஞானம் உண்டு. இதை நாலு வகையும் செஞ்சால் தான் சரியையில் நூறு பர்சன்டேஜ், நூறு மார்க். அதே போல தான் கிரியையில் சரியை உண்டு, கிரியையில் கிரியை உண்டு, கிரியையில் யோகம் உண்டு, கிரியையில் ஞானம் உண்டு. ஒருவன் செய்ய வேண்டிய கடமை, வேதங்களும் உபனிஷங்களும் சொல்கிற மாதிரி ஒருவன் செய்ய வேண்டிய கடமை பிரம்மச்சரியம், இல்லறம், வானப்பிரஸ்திரம், சந்நியாசம் என்று சொல்லக்கூடிய அந்தந்த வயது காலத்தில் செய்ய வேண்டிய கடமைகளையும் இறையருளோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டியதையும் சரிவர செய்யும்போது அவனுடைய கர்மாக்கள் குறையும், வேற கர்மா அதில் உருவாகாமல் இருக்கும்.
அதே போல் யோக சரியை, யோக கிரியை, யோக யோகம், யோக ஞானம், ஞான சரியை, ஞான கிரியை, ஞான யோகம், ஞான ஞானம் ஒவ்வொன்றிலையும் நூறு நூறு சதவீதத்தை அடைந்து போகும்போது மொத்தமாக நூறு சதவீதம் நம்மளை வீடு பேறு அடைய வைக்கும். இதெல்லாம் சரியாக நமக்கு தெரியாததால தான் நாம் பிறந்து பிறந்து திரும்ப விழுந்த கஷ உலகத்திலேயே இது இந்த மாயா விஷயத்திலேயே மாட்டிக்கிறோம். இதை தான் மாணிக்க வாசக பெருமான் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாம இந்த இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்துட்டானாரு. எல்லா பிறப்பும் பிறந்துட்டு இப்போ என்னை கூப்பிடுன்னு ஏன் சொன்னார் அப்படின்னா, எல்லா பிறப்பும் பிறந்தேன், எந்த பிறப்புல என்ன செய்யணும்னு சரியாக தெரியல, இப்பயாவது சரியாக உன்னுடைய திருவடியை கொடுத்து என்னை ஆட்கொண்டு என்னை வீடு பேறு அடைய செய்வாயாக அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ இந்த ஓவியம் இருந்த இடத்துல இறைவன் திருவடியை பற்றி இறைவன் சிந்தனையை வைத்து பார்த்தோம்னா ப்ரிப்பரேஷனில் ஆரம்பித்து நாலேஜ் வரைக்கும் யதார்த்தமாக அதை சார்ந்து இருக்கிற அனைத்தும் வரைக்கும் நூறு சதவீதம் எவருக்கு கிட்டுகிறதோ அவர் வீடு பேறு அடைவார். இதை தான் இந்த விஷயத்தில் சொல்ல வர்றார். அடுத்தடுத்து என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.